சிவாய நம. திருச்சிற்றம்பலம். எல்லாம் சிவன் செயல். அலிநாயன் உள்ளத்தில் எப்பொழுதும் எழுந்தருளியிருக்கும் அருள் தரும் கோவர்த்தனாம்பிகை அமிரனாகிய அருள்மிகு திரு கைலாயநாத பெருமான் திருவடி தாமரைகளையும் அருட்குருநாத பெருமானின் திருவடி தாமரைகளையும் மனம் மொழி மெய்களால் வணங்கி மகிழ்கிறேன், வணங்கி வருகிறேன். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ஆண்டில் அனைவரும் குருவருளும் திருவருளும் நிரம்ப பெற வேண்டும். அது மட்டுமல்லாமல் உயிருக்கு உண்மையான செல்வம் பெருமான் திருவடியே என்பதை அனைவரும் அறிய வேண்டும். அதற்காக பெருமான் திருவடிக்கு விண்ணப்பம் வைத்து சொக்கநாத வெண்பாவிலிருந்து 5 பாடல்களை பாராயணம் செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம். உலக வெறுப்போம் உடல் வெறுப்போம் உள்ள திகு மல வெறுப்போம் எல்லாம் அழகிறந்த நந்தாக அழகிறந்த நந்தாக இன்ப சுக நாட்டு விருப்பமுற தம் தாழ்வை சொக்கநாதா விருப்பமுற தம் தாழ்வை சொக்கநாதா. எப்போது மும்மலம் விட்டு ஏறுவேன், எப்போது மும்மலம் விட்டு ஏறுவேன், பூரணமாய் எப்போது உன் இன்ப சுகத்தெய்துவேன், பூரணமாய் எப்போது உன் இன்ப சுகத்தெய்துவேன். எப்பொழுதும் நித்தியா சுத்தா நிராமையா சொல் தவறா சொக்கநாதா. காயமோ காலன் கருத்தோ மகா காலன் நியாயமோ சற்றும் நடப்பதில்லை. காயமோ காலன் கருத்தோ மகா காலன் நியாயமோ சற்றும் நடப்பதில்லை. பேயனேன் மாளுவனோ பேயனேன் மாளுவனோ தென்மதுரை மாமணியே தென்மதுரை மாமணியே என்னை உகந்து ஆளுவாயோ சொக்கநாதா, என்னை உகந்து ஆளுவாயோ சொக்கநாதா. எரி சுடுவதல்லால் இரும்பு சுடுமோ, எரி சுடுவதல்லால் இரும்பு சுடுமோ, அரியர்க்கும் வாசவர்க்கும் யார்க்கும் பெரியவர்க்கும் பூணம் எதன் தொழில் நின் பொன்னருளால் நின் பொன்னருளால் தென்மதுரை தாணுவனோ சொக்கநாதா.
ஆரிடத்தில் வந்தும் அடியேன் உளத்திருந்தும், ஆரிடத்தில் வந்தும் அடியேன் உளத்திருந்தும், ஓரிடத்தில் உற்பவித்துள்ளபடி, ஓரிடத்தில் உற்பவித்து உள்ளபடி, பாரிடத்தில் நாயேன் உளம் மகிழ, பாரிடத்தில் நாயேன் உளம் மகிழ, நன்றா உணர்த்திடுவாய் தாயே நீ சொக்கநாதா, நன்றா உணர்த்திடுவாய் தாயே நீ சொக்கநாதா. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.